இது அறிவியல் பூர்வமாக கணக்கெடுத்திருக்கிற விஷயம். பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக மழை பெய்யக்கூடிய மாநிலம் எதுன்னா அசாமில் இருக்கக்கூடிய சிரபுஞ்சில தான் அதிகமாக மழை பெய்யுது. இந்தியாவிலோடு இல்லாமல் உலக அளவில் அதிகமாக ஹையஸ்ட் ரெயின்ஃபால் ஏரியா எதுன்னா சிரபுஞ்சில தான். பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுது. இந்தியாவில் ஒரு பகுதியில் ரொம்ப க குறைவான மழை பெய்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்லாமீர்ன்றது ஒன்று. பார்த்தீங்கன்னா நூறு மில்லிமீட்டர் தான் மழை பெய்யும். தமிழ்நாட்டில் சராசரியாக மழை பெய்யுறது பார்த்தீங்கன்னா எழுநூறு மில்லிமீட்டர் மழை பெய்யுது. எங்கள் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், எங்களுடைய சென்னை, செங்கற்பட்டு மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சராசரி மழை அளவு வடகிழக்கு பருவமழையும் தென்மேற்கு பருவமழையும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டர் தான் மழை பெய்யும். ஜெஸ்லாமீரில் நூறு மில்லிமீட்டர் தான் மழை பெய்யும். அன்னைக்கு அங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் குடி தண்ணீர் பஞ்சம் இல்லை. பன்னெண்டாயிரம் மில்லிமீட்டர் பெய்யக்கூடிய சிரபுஞ்சிலையும் குடி தண்ணீர் பஞ்சம் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிகமாக மழை பெய்யக்கூடிய சிரபுஞ்சி பகுதியில் ட்ரம்ல தண்ணி எடுத்துட்டு போகிறான். ஜெஸ்லாமீரில் நூறு மில்லிமீட்டர் மழை பெய்யறப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சராசரி மழை எழுநூறு மில்லிமீட்டரு, ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டர் டெல்டா பகுதியில் பெய்யுது. அப்படி இருந்தும் குடிநீர் பஞ்சங்கள் ஏற்படுது. என்ன காரணம்னா அளவுக்கு மீறிய குடிநீர் நிலத்தடி நீரை நம்ம எடுத்துட்டோம். நம்மாழ்வாரையா என்ன சொல்லுவாரு, தண்ணியை கீழே தேடாதீங்க மேலே தேடுங்கன்னுவார். தண்ணியை யாருமே கீழே போய் தேட வேண்டியதில்லை, மேலே தேடுங்க. அப்படின்னா தண்ணியை பாதுகாக்கிறது, வாட்டர் கன்சர்வேஷன் என்று சொல்லக்கூடிய நீரினை பாதுகாக்க வேண்டும். நீரினை பாதுகாக்கிற பொழுது அது கூடிய அந்த மேலே நீர்லாம் கீழே போகும். கீழே போகிறப்ப தான் ஆற்றுல தண்ணி போகும், கிணத்துல தண்ணி வரும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு கோதாவரியும் கிருஷ்ணாவையும் கங்கையும் இணைக்கணும்னு நினைக்கிறோம். இந்த ஆறுகளிலேயே சரி பார்த்தா போதும், இந்த ஏரிகளை சரி பார்த்தா போதும். ஏன்னா ராஜஸ்தான்ல ஒரு ஒரு இப்போ இருக்கிறார் ராஜேந்திர சிங்னு பேரு. அவர் தான் நிறைய இப்போ அதுக்கு முன்னாடி நிறைய பேசினாங்க முதல்ல. அவர் தான் அந்த ஜோடாக்கள் என்று சொல்வார். ஜோடானா சின்ன சின்ன சிமெண்ட் மூட்டைகள், அந்த மண் மூட்டையிலே கட்டுறது. மண் மூட்டைகளே கட்டிட்டு தண்ணியை ரொம்ப அந்த பகுதியில் தண்ணி ஒரு சின்ன ஒரு நாற்பது கிலோமீட்டர் போகிற ஆறு, அதில் தான் தன் தண்ணியை நிறுத்தி அந்த பகுதியெல்லாம் வளமாக்குனாங்க. இதுக்கு முன்னாடி இப்போ பேசுனாங்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பலன் அடைஞ்சிருக்கு, அதில் கொஞ்சம் நிறைய முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய விவசாயம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வருஷமான இந்த விவசாயம் எதுங்க, இயற்கை விவசாயம் வந்து இன்னைக்கு நேற்று நடந்ததில்லை. பத்தாயிரம் வருஷமா உலகளவில் அதிகமான ஆண்டுகள் விவசாயம் நடந்த நாடு இந்தியாவும் சைனாவும். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆசிய நாடுகள் என்று சொல்லுவோம். இதில் தான் அதுலேயும் நெல் விவசாயம் அதிகமாக நடக்க நடக்க நடைபெற்ற நாடு, நடந்திருக்கிற நாடு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகள், Ilangai, Indonesia, Burma, Thailand, Vietnam போன்ற நாடுகள்ல தான் அதிகமான நெல் விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நெல் விவசாயத்துல இந்த தொண்டை மண்டல பகுதி கொஞ்சம் உணவு இடைவேளையா இருக்கிறதால கொஞ்சம் அங்கதான் அதிகமான நாட்டங்கள் இருக்கும். ஏன்னா புள்ளி உரங்களெல்லாம் கொஞ்சம் காதுல எட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இந்த தொண்டை மண்டலத்தை தான் பார்த்தீங்கன்னா அதிக விளைச்சல் ஏற்பட்டது. ஒரு ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு மூட்டை எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப தூரம் இல்லை, எட்டா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சிலேயே கணக்கெடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்ல ஐம்பத்தெட்டு மூட்டை. ஒரு மூட்டைன்னு நம்ம பகுதியில் கேள்விப்பட்டிருப்பீங்க, எழுபத்தஞ்சு கிலோ ஒரு மூட்டை இல்லைங்களா? பசுமை புரட்சியில கூட அது போல நெல் விவசாயத்துல எடுத்தது இல்லை. ஆனா இந்த தொண்டை மண்டலத்துல ஜீவநதி கிடையாது, பாலாறுல மழை பெஞ்சா தண்ணி ஓடும். இப்ப பல பிரச்சனைகள் இருக்கு. இப்படி இருக்கிறப்போ அதிகமான நெல் விளைச்சலை கண்டிருக்கிறாங்க. இல்லைன்னா ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பகுதியில நெல் விவசாயம் அதிகமா நடக்குது இல்லைங்களா, ரைஸ் பவுல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஏக்கர்ல அதிகமா கண்டு முதல் எடுக்கிறது பாத்தீங்கன்னா எந்த தொண்டை மண்டலம் தான் அந்த காலத்துல. இன்னைக்கு பல மாவட்டங்களா பிரிஞ்சு இருக்கு நமக்கு. செங்கற்பட்டு மாவட்டம், வடார்காடு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம்னு பிரிஞ்சிருக்கு. அப்போ தென்கிழக்கு ஆசிய நாடுகள், நீங்க ஜப்பான்ல ஆகட்டும், சைனாவில் ஆகட்டும், வியட்நாமில் ஆகட்டும், அதிகமாக ப்ரொடக்ஷன் வேற, ப்ராடக்டிவிட்டி வேற. அதிகமாக கண்டு முதல் எடுத்த பகுதி இந்த இந்த தொண்டை மண்டலத்தினுடைய பகுதி தான். ஆனால் அன்னைக்கு எந்த ரசாயன உரங்களும் வந்ததில்லை, இயற்கை விவசாயத்தை தான் செய்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் நமக்கு பசுமை புரட்சி இந்தியாவுக்கு வந்தது. அதுக்கு பல காரணங்கள் பின்னாடி இருந்தது. ஆட்சியாளர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அதால நாங்க இந்த உயர் ரகங்களெல்லாம் கொண்டுட்டு வந்தோம் அப்படின்றாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த காலத்திலே விளைச்சல் கொடுக்கக்கூடிய ரகங்கள்லாம் நம்ம கையில இருந்தது. அதுக்கெல்லாம் ரொம்ப பாடுபட்ட ஒரு டாக்டர் ரிச்சாரியா அவர்கள், ரிச்சாரியா படத்தை இங்க கூட பார்த்தேன் நான். டாக்டர் ரிச்சாரியா அவர்கள் ரொம்ப பாடுபட்டாரு. அப்பதான் அந்த பசுமை புரட்சி உள்ள வரப்போ அவர் என்ன சொன்னாரு, ரசாயன உரங்களுக்கு தாங்கி வரக்கூடிய அந்த ரகங்கள்லாம் நமக்கு வேண்டியதில்லை. பிலிப்பைன்ஸ்லேருந்து வர ரகங்கள் நம்ம கிட்டேயே இருக்குது. நம்மகிட்ட ரெண்டு லட்சம் ரகங்கள் வேத காலத்துலேருந்து இருக்கு. எல்லாமே நம்மளை விட்டு போனால் கூட நாற்பதாயிரம் ரகங்கள் நம்மக்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இதை பசுமை புரட்சியை நாம கொண்டுட்டு வரலாம், தேவையில்லை, நம்ம ரகங்களே கொண்டுட்டு வரலான்றப்போ அப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை யாரும் ஏற்றுக்கலை. அன்றைய மைய அரசு இதை ஏற்றுக்கலை. உடனடியாக உலக வங்கியும், உலக வங்கி நமக்கு நிதி உதவி கொடுக்குது. ஆனால் சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸ்ல என்ன சொல்றான், இவரை வச்சுக்கிட்டு இருந்தா நாங்கெல்லாம் லோன் கொடுக்க மாட்டோம், எதையும் கொடுக்க மாட்டோம் சொன்னோன்னு இவரை மாத்திட்டு வேற ஒருத்தரை போட்டாங்க. அவரு தான் அப்புறம் பின்னாடி பெரிய ஒரு நெல் ஆராய்ச்சி மையத்துடைய தலைமை விஞ்ஞானியா வந்தாரு. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, ஹைபிரிடை பத்தி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஹைபிரிட்ல பாத்தீங்கன்னா அந்த ரகம் இருக்கு, இந்த ரகம் இருக்கு. நெல்லில் பொறுத்த வரைக்கும் நான் பேசுறேன், ஏன்னா நெல் திருவிழா அரிசி திருவிழான்றப்ப அதுக்காக இந்த காரணத்தை சொல்றேன். இந்த ரகங்கள்லாம் நிறைய தாங்கி வருது, அதிக கண்டு முதல் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. உண்மை நிலை அது இல்லை. ஆஸ்திரேலியாவில் பல்கலைக்கழகத்துல ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்ப பாத்தீங்கன்னா மூவாயிரம் நெல் ரகங்களை எடுத்தாங்க, பாரம்பரிய நெல் ரகங்களை எடுத்தாங்க. இந்த மூவாயிரம் பா பாரம்பரிய நெல் ரகங்களை எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா அதுல இந்த மரபணு இருக்கு பாருங்க, ஜீன் ஜீன் சொல்றாங்க பாருங்க. இந்த மரபணுல பாத்தீங்கன்னா ஆண் மரபணுக்கு இருக்கும், பெண் மரபணுக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுல மேட்டர்னல் பேரண்டல் ஜீன் இருக்கும், பேட்டர்னல் பேரண்டல் ஜீன் இருக்கும். தாய் வம்சாவளி தந்தை வம்சாவளி இருக்கும். நம்மளுடைய ரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரியா சட்டிவான்னுவாங்க இந்த ஆங்கிலத்தில் அதுக்கு பேரு. அது ஒரு புல் புல் ரகம் தான், நெல் ஒரு புல் ரகம். இந்த ஒரியா சட்டிவால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண் ரகங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆண் ரகங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆண் ரகம் தான் அந்த மூவாயிரம் அரு நெல் ரகங்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்தது. அப்போதான் ஒரு பெரிய கட்டுரை, அவங்களுடைய ஆய்வு கட்டுரைகள் சொன்னாங்க, rice has two fathers many mothers. அப்பா ரெண்டு தான், நிறைய அம்மா. இதை வச்சுக்கிட்டு தான் நம்மளுக்கு இந்த ஒட்டுறாங்கலாம் சொல்லி ஏமாத்திக்கிட்டே வர்றது. இது அறிவியல் பூர்வமான உண்மை. இது இது இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை என்ன நினைக்குது, அறிவியல் ஒரு உச்சத்துக்கு எட்டிட்டது என்று நினைக்கிறாங்க. பாரம்பரிய ரகங்கள் தான் என்னைக்குமே தாங்கி இருக்குது. நீங்க இப்ப சாப்பிடக்கூடிய ரகங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மெட்டர்னல் ஜீன் தான் இருக்கும், பேரண்டல் ஜீன் ரெண்டு தான் இருக்கும். அம்மா ஜீன் தான் மூவாயிரம் ஜீன் குறையாம இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இது மூவாயிரம் அரிசியை ரகங்களை சரி பண்ணிட்டாங்க. நீங்க அந்த அந்த ரகங்கள்லாம் நம்மளை இன்னைக்கு ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அதனால நீங்க பாரம்பரிய நெல்லுக்கு வந்தீங்கன்னா அந்த டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க, அந்த மூலக்கூறியல் சொல்லுது பாருங்க, அதுதான் இப்போ ஒரு ஆய்வுகள் என்ன சொல்லுது, உங்களுடைய நடத்தையே அதுதான் டிக்டேட் பண்ணுது அப்படிங்கிறாங்க. இந்த டிஎன்ஏ சொல்றாங்க பாருங்க, இந்த டிஎன்ஏ வந்து உங்களுடைய நடத்தையே அதான் டிக்டேட் பண்ணும். சாப்ப எது சாப்பிட்றியோ அதுவே ஆவாய் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்படியெல்லாம் ஆய்வுகள்லாம் வந்துட்டு இருக்குது. பாரம்பரிய நெல் ரகங்களுக்கெல்லாம் நாம வந்தாகணும். எதிர்காலத்துல இதுதான் நமக்கு சத்தான உணவு கொடுக்கும். அரசு என்ன சொல்லு, அரசு இன்னைக்கு உணவுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்க கண்டி ஊட்டமான உணவுக்கு உத்தரவாதம் கொடுக்கல. ஃபுட் செக்யூரிட்டி கொடுத்துருக்குதே கண்டி ஃபுட் சாவினாரிட்டி இல்லை, உணவு இறையாண்மை. என்ன சாப்பிடணுன்றதை நாம தான் முடிவு எடுக்கணும், இன்னொருத்தர் வந்து முடிவு எடுக்கக்கூடாது. அதால ரேஷன் கடையில பார்த்தீங்கன்னா அவங்க என்ன அரிசி கொடுக்குறாங்களோ அதான் வாங்கி சாப்பிட்றோம் நம்ம. இப்படிதான் இந்த ரகம் தான் நான் வாங்கி சாப்பிடுவேன்னு சொல்றது உன்னுடைய இறையாண்மை. அப்போ நமக்கு இந்த பாரம்பரிய ரகங்கள்லாம் ரொம்ப சத்தான ரகங்கள், நிறைய ஊட்டமான ரகங்கள், இதையெல்லாம் நாம் சாப்பிட வேண்டிய எதிர்காலம் நாம் இருக்கிறோம். எதிர்காலத்துல உணவு, சத்தான உணவு நமக்கு கிடைக்குமான்ற ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அந்த விஷயத்துல நாம் எதை எடுக்கணும்னா இந்த பாரம்பரிய ரகங்களை தான் நம்ம கையில எடுக்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு கமிட்டி ஒண்ணு போட்டாங்க, உலக வங்கியில ஒரு கமிட்டி ஒண்ணு போட்டாங்க. அந்த கமிட்டிக்கு யார் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா, இப்போ இந்த கூட்டத்துக்கு நடத்துறதுக்கு நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த கூட்ட அந்த கமிட்டிக்கு யார் ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா உலகத்துல பன்னாட்டு நிறுவனங்கள். அவங்க நோக்கம் என்னன்னா, இந்த ஸ்பான்சர் பண்ணோம்னா நமக்கு ஃபேவரா சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மான்சான்டோ கம்பெனி, கார்கில் கம்பெனி, இவங்க தான் ஸ்பான்சர் பண்ணாங்க. அந்த கமிட்டிக்கு யார் தலைவர்னா உலக வங்கியினுடைய தலைமை வேளாண் விஞ்ஞானி தான் த கமிட்டியினுடைய தலைவர். இந்திய மொத்தம் நானூறு சயின்டிஸ்ட்களை போட்டாங்க. அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட்டு, பொருளாதார சயின்டிஸ்ட் இல்லைங்களா, ஹியூமன் சயின்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, மானிடவியல் இவங்களை சோசியல் சயின்டிஸ்ட்டு, ஆந்த்ரோபாலஜிஸ்ட் இவங்களெல்லாம் போட்டாங்க. நானூறு விஞ்ஞானிகள் அங்கே இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க முடிவு எப்படி தெரியுமா, ரெண்டாயிரம் பக்கம் அதனுடைய அறிக்கை. எதிர்காலத்தில் நாம் இயற்கை விவசாயம் தான் சாப்பாடு போடும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை இந்த விவசாயம் யார் நடத்துறாங்கன்னா ரெண்டரை ஏக்கருக்கு கீழே இருக்கிறவன் எண்பத்தஞ்சு சதவீதம் தான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறான். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல. உலக வள உலக அளவில் less than one hectare of the land is feeding the entire population of the world இல்லைங்களா? அவங்க தான் அதை சாப்பாடு போடுறாங்க. இவங்களை காப்பாற்றலைன்னா நாளைக்கு நீங்கள் சோறே இல்லாத அழிஞ்சு போடுவீங்கன்றது அவங்களுடைய ஆய்வு. ரெண்டாயிரம் பக்கம். நீங்கள் யாராவது வலைதளங்கள், இப்போ வலைதளங்கள் எல்லா கையிலும் வந்துடுது, நீங்கள் வேணும்னா பாருங்க. சின்ன இது அது, ஆனால் ரெண்டாயிரம் பேஜை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அப்டிராக்டே நானூறு பக்கம் இருக்குது. அப்டிராக்ட் போய் நானூறு பக்கம் இருக்கிறதுனா அது எவ்வளோ பெரிய இது பாருங்க. அந்த வலைதளத்துடைய பேரே பார்த்தீங்கன்னா International Assessment on Agriculture Science and Technology for Development, இசாட்னு பேருங்க. யாராவது கல்லூரி மாணவர்கள்லாம் இங்கே வேளாண் கல்லூரி மாணவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த பாடம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட ஐயா என்ன சொல்லுவாரு, பசங்களாம் நான் ரசாயன உரங்களை பத்தி பேசுறாங்களே அப்படின்னு. அவங்களுக்கு என்ன கரிக்குலம் பாடத்திட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் அவங்க படிச்சுட்டு வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் பக்கம் அது ரெண்டாயிரத்தி எட்டுல அதை வெளியிட்டாங்க. இது சர்வதேச அளவில் ஒரு கொள்கை முடிவு. இதுக்கு லாபி கிடையாது. லாபி கிடையாதுன்னா யாரும் பேசுறவங்க இல்லை. ஏன்னா பன்னாட்டு கம்பெனிகள்லாம் அந்த விஷயத்தை எடுத்து வெளியே போயிட்டாங்க. டிசெண்டிங் நோட் கொடுத்துட்டு வெளியே போயிட்டாங்க. மாற்று கருத்து. அமெரிக்கா வந்து அந்த கூட்டத்துல இருந்து வெளியே வந்துடுது. இந்தியா வந்து நடுநிலையை வகிச்சிடுது. மற்ற நாடுகள்லாம் இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சாங்க. அப்படி இருக்கிறப்போ இயற்கை விவசாயத்துக்கு அதுதான் சாப்பாடு போடுன்னு முடிவு எடுத்தாகி போச்சு உலக அளவுல. இதுக்கு மேல ஒரு பெரிய ஆய்வு அறிக்கைகள் எதுவுமே வரப்போறதில்லை, வராது. நீங்க இயற்கை விவசாயத்துக்கு திரும்புங்கன்றதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதை எதிர்காலத்துல நீங்க எடுப்பீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான் இதை கையில எடுக்கணுன்ற ஒரு பெரிய கேள்வி. ஒரு இரண்டு நாளுக்கு முன்பு பழைய வேளாண் துறை செயலாளர், இப்போ அந்த அம்மா அந்த அம்மையார் வந்து ஓய்வு பெற்றாங்க. அந்த அம்மையார அமுதா அமுதா இல்லை அபூர்வா. நான் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி திருக்கழுக்குன்றத்துல அவங்கள சந்திக்க நேர்ந்தது. அவங்க என்ன தெரியுங்களா சொன்னாங்க, விவசாயிங்க தான் பாழா போனவனுங்க அப்படின்னாங்க. எதுங்க விவசாயிங்க பாழா போனவங்க, யாருக்கும் அடுத்த அவங்க சொன்னாங்க, நான் நான் ஓய்வு பெற்றதால த தைரியமா சொல்றேன், அடுத்த தேர்தலை பார்க்கிறவன் அரசியல்வாதியா இருப்பான், அடுத்த தலைமுறையை பார்க்கிறவன் மக்களை பார்க்கிறவன் ராஜதந்திரியா இருப்பான். இப்படி இருக்கிறப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்கு திரும்பினாதான் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற முடிவெல்லாம் அவங்கெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசு பணியில் இருக்க சொல்ல பல கட்டுப்பாடுகள். ஏன் சொல்றேன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அரசால எல்லாமே சாதிச்சிடும் நீங்க எடுக்காதீங்க. ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒரு பெரிய புரட்சி வந்தது இப்ப சொன்னாங்க பாருங்க, இது போல மறுபடியும் ஒரு புரட்சி வந்தாதான் விவசாயத்துக்கு, அப்பதான் மக்கள் கையில் எடுக்கணும். இந்த போராட்டங்களையும் வலிமைப்படுத்துறதுக்கு மக்கள் கையில் எடுக்கணும். அப்படி இருக்கிறப்பதான் இந்த இயற்கை விவசாயம் சாத்தியமாகும், விவசாயிகளுக்கு நல்லா இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப ஒரு ஆணித்தரமா ஆணித்தரமா பேசுனாங்க அந்த விஷயத்த. நீங்க அதெல்லாம் எதிர்காலத்துல ஒரு கருத்தில் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் அந்த அரிசி திருவிழாலாம் வச்சிருக்காங்க. இதுல ஏற்பாடு பண்றவங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒரு ஒரு டெடிகேஷனா பண்றாங்க. ஒரு டெடிகேஷனா செய் செய்ய கடமைக்கு செய்யணும்னு இல்லை, நல்லா செய்யணும் நல்லா செய்யணும். இந்த நிகழ்ச்சி ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது மாநாடு போல இல்லை, இது ஒரு திருவிழா. ஒரு பக்கம் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் அங்க போய் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஒரு ஈவெண்ட்ஸ் இதெல்லாம். இது ஒரு செமினார் கிடையாது. ஏன்னா நம்ம பேச்சை கேட்கலையேன்னு சொல்றதுக்கு உட்காரவங்க கேட்கறவங்க கேட்கலாம். யாராவது ரெண்டு பேர் கேட்டீங்கன்னா கூட போதும். ஏன்னா ஒரு அக்னி குஞ்சு போல நீங்கெல்லாம், பாரதியார் சொன்னபடி ஒரு அக்னி குஞ்சை காட்டுல வைக்கிற கதை. நம்மாழ்வாரோட நான் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் பயணிச்சிருப்பேன். ஒரு கிராமத்துல போனீங்கன்னா பத்து பேர் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க அந்த கூட்டத்துக்கு. இந்த ஐயாலாம் இந்த உட்காந்துருக்காங்க தெரியும் எனக்கு, பத்து பேர் தான் கூட்டத்துக்கு உட்கார்ந்துருப்பாங்க. அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு நோட்டீஸ் அடிச்சிருக்கிறாங்க, ஒரு நூறு பேர் வந்திருப்பாங்க அங்கன்னுவாங்க. பார்த்தீங்கன்னா பத்தே பேர் தான் இருப்பாங்க. அந்த கூட்டத்துலயும் ரொம்ப நல்லா பேசுவோம். பேசுறப்போ அவர் தான் சொல்லுவாரு, நீங்க நிறைய பே- நல்ல ரிசோர்ஸ் இருக்கிறதால நீங்க தயங்காதீங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா மைக் எதிர்க்க ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான், கம்யூனிஸ்டுக்காரன் பத்தாயிரம் பேர் இருக்கிற அப்படின்னு நினைச்சு பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா கேரளாவில் எங்க வேணாலும் உட்காந்து கேட்பாங்க. அதுதான் ஒரு பெரிய இது. அது போலலாம் பேசுங்க அப்படின்னுட்டு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இவ்வளவு பேர் வந்து கூடி இருக்கிறது. நம்மாழ்வாருடைய கனவெல்லாம் நனவாக்குற திட்டங்கள் அவருடைய விதை விதைச்சிட்டாரு. எங்க போனாலும் விதைய கையில எடுத்து, விதைனா என்னங்க, அவருடைய சொல் விதைச்சிட்டாரு. அவர் ஒரு இயக்கமா போயிட்டே இருந்தார். அவர் ஒரு தொண்டு நிறுவனம்லாம் எதுவும் வச்சில்ல. தொண்டு நிறுவனத்துக்கு அவருக்கும் எப்பவுமே பொருத்தப்படாது. அப்படியெல்லாம் கொண்டுட்டு போனது. இன்னைக்கு நெல்லை பத்தி கொண்டுட்டு வராங்க, அரிசியை பத்தி கொண்டுட்டு வராங்க. அரிசி சிறுதானியங்கள் ஒரு பக்கம் பேசினா கூட அரிசியை தொண்ணூத்தி சத தொண்ணூத்தி எட்டு சதவீத மக்கள் யார் எடுத்துக்கிறாங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கிறவன் தான் அரிசி சாப்பிட்றான். உங்களுக்கு பிரதான உணவு பார்த்தீங்கன்னா அரிசி தான் சாப்பிட்றான். கடலோரம் பகுதியில தான் அரிசி நல்லா வளரும், நெல் நல்லா வளருங்க. நீங்க கல்கத்தாவில் அரிசி தான் சாப்பிடுவான், அசாமில் அரிசி தான் சாப்பிடுவான். நம்ம தென் மா மாவட்டங்கள்ல மாநிலங்கள் தென் மாவட்டங்களெல்லாம் அரிசி தான் சாப்பிட்றோம். அரிசி வந்து இமயமலையில கூட விளையும். இமயமலையில பத்தாயிரம் மில்லிமீட்டர் கிலோ மீட்டர் உயரத்துல கூட அரிசி விளையும், நெல் விளையும். கடல் மத்தியில மூணு கிலோ மூணு மீட்டர் கீழே நெல் விளையும். உலகத்திலே நடக்கிறது ரெண்டு இடத்துல தான். ஒண்ணு வந்து மாலத்தீவுல கடலுக்குள்ள நெல் விளையும். நம்ம கேரள மாநிலத்தில் கும்பலாங்கின்ற பகுதிகளில் குட்டநாடுன்ற பகுதியில் நெல் விளையும். ஆனா இந்த நெல் இந்த அரிசியினுடைய மார்க்கெட்டை யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அரிசியே சாப்பிடாதவன் தான் கண்ட்ரோல் பண்றான், நெல்லையே சாப்பிடாதவன் தான் கண்ட்ரோல் பண்றான். ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு கூட்டம் நடந்தது. ரெண்டாயிரத்தி நாலுல சர்வதேச நெல் ஆண்டுன்னு ஒன்று வச்சிருந்தாங்க, இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் ரைஸ் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அதுல எங்க வச்சிருந்தாங்கன்னா அந்த நெ- அந்த சர்வதேச நெல் ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடக்கும். அது எங்க வச்சிருந்தாங்கன்னா அரிசியே சாப்பிடாத சுவிட்சர்லாந்துல தான் வச்சிருந்தான். நெல்லையே சாப்பிடாதவன் அவன் பிரெட்டை சாப்பிடுவான், இறைச்சிகளை சாப்பிடுவான். ஆனா இங்க மாற்றாக நம்மளுடைய கேரளாவில் பூமிக்கு கடலுக்கு கீழே நெல் விளையுங்க. அஹ் குட்டநாடுன்னு பேர். குட்டநாடு பகுதியில் தான் அந்த மாற்று ஏற்பாடு வச்சிருந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன், நம்மளோட ஐயா நாங்கள்லாம் போயிருந்தோம். அப்பதான் இதுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வுகளை தெரிஞ்சது. அப்போ உலகத்திலே நெல் பூமிக்கு தண்ணி கீழேயும் வளரும், மேலேயும் வளரும். ஆனா வளராத இடத்துல தான் இந்த சர்வதேச நெல் ஆண்டெல்லாம் நடத்துனாங்க. அப்போ சிஞ்செட்டா கம்பெனியெல்லாம் நடத்துனாங்க. இதுக்கெல்லாம் பெரிய எதிர்ப்பு. அதுக்கப்புறம் நெல் ஆண்டே நடத்தலை, அவங்க பயந்துட்டு நடத்தலை. இந்த பகுதியெல்லாம் நம்ம பாலாற்று பகுதியெல்லாம் இந்த நெல் இதெல்லாம் நடுறோம். ரொம்ப பாராட்டுக்குரியது. ஏன்னா அரிசி சாப்பிடுங்கன்னு சொல்றது ஒரு பெரிய இது. சிறுதானியங்களும் சாப்பிடுங்க. சிறுதானியம் மூணு வேளையும் சாப்பிட முடியாது, ஏன்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் அதில் இருக்கும். ஏன்னா அரிசி ஒரு வேளை எடுத்துக்கணும், சிறுதானியமும் எடுத்துக்கணும் நம்மளுடைய ஊட்டமான உணவுக்கு. நெல்லிலையும் பல ஊட்டமான உணவுகள் இருக்குது. எதிர்காலத்தில் இந்த அரிசி விவசாயம்னா நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசு அதிகாரிகள் மாற்று பயிருக்கு போங்க, மாற்று பயிருக்கு போங்கன்னு சொல்லுவாங்கங்க. தஞ்சாவூர் டெல்டா பகுதியில் இருக்கிற மாற்று பயிருக்கு போங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மில்லிமீட்டர்ல பெய்யறப்போ போய் உ- இது விரைப்ப கம்பா விரைப்பாங்க, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அங்க நெல்லு தான் நட முடியும். அந்த நெல் வந்து லாபகரமா கிடைக்கிறதுக்காக தான் அதுக்கு வேண்டிய அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தணும். மாற்று பயிருக்கு போங்கன்னா நான் நிறைய பேரை கேட்கறது அந்த அதிகாரிகளை, எங்கேயாவது சக்சஸிவ் ஃபார்மரை காமிச்சிருக்கிறீங்களா நீங்க? போங்க போங்கன்னு சொல்றீங்களே, இதுல எடுத்து லாபம் எடுத்த ஒரு விவசாயியாவது காமிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொ சொல்லியிருக்கிற கே கேட்பேன். அதால தான் நீங்க எதிர்காலத்துல நெல் பயிரை பாரம்பரியமான நெல் ரகங்களை நடுங்க, பருவத்துக்கேற்ற நெல் ரகங்களை நடுங்க, வேதியியல் உரங்களை தவிர்த்துருங்க. வேதியியல் உரம் இல்லாத வேதியியல் உரத்தால தான் அது வரல, நிறைய பேருக்கு அது தெரியாது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பாண்டிச்சேரியில ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டம் வந்து அரைஸ்ன்னு பேரு, அக்ரிகல்ச்சர் ரெனியூவல் இன் இந்தியா. மறுபடியும் பழைய இந்தியாவில் இந்த இயற்கை விவசாயத்தை புதுப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டம் நடந்தது. அதுல நம்மாழ்வார் ஐயாவை நான் ரெண்டாவது தடவை அங்கதான் பார்க்கறேன். நான் தொண்ணூத்தி ஏழுல சுல்தான் இஸ்மாயில் ஐயா அங்க வந்திருந்தாரு, இந்தியாவுல இருந்து வந்திருந்தாங்க. மேலே நடக்கிற மொத்தம் இருநூத்தி ஐம்பது பேர் தான். ரெண்டாம் நாள் அமர்வுல பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நாள் செஷன், அது வந்து டெக்னிக்கல் செஷன், அந்த அறிவியல் பூர்வமா சொல்றது. ஒரு சர்வதேச மண்ணாராய்ச்சி நிபுணர் அங்கதான் வந்தார். அவர் பிரெஞ்சு நாட்டுக்காரர். அவரு அவர் பேர் கிளாட் போரிங்கம்னு பேர். அவருடைய நிகழ்ச்சி ஆங்கிலத்துல இருந்தது. ஏன்னா சர்வதேச நிகழ்ச்சியானதால ஆங்கிலத்துல இருந்தது அந்த இயற்கை விவசாயம். அப்பதான் அவர் என்ன கேட்டாரு, நீங்க அங்க பேசிட்டே சொல்ல அந்த கட்டை மரக்கட்டை இருக்கு பாருங்க, ஆரோவில் இதே போலதான் மரத்துங்கீழ தான் நடந்தது கூட்டம். மர காஞ்ச மரக்கட்டைகள் இருக்கு பாருங்க, ஒரு அஞ்சு கிலோவா எடை போட்டு கொளுத்த சொன்னார். கொளுத்திட்டு பிறகு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது கிராம் தான் சாம்பலா இருந்தது. அஞ்சு கிலோ கட்டை வந்து கொளுத்தின பிறகு எப்படி ஐம்பது கிராம் வந்தது அப்படின்னு கேள்வி கேட்கிறப்போ ஒவ்வொருத்தரும் ஒன்று சொன்னாங்க. அப்பதான் என்னன்னா நாற்பத்தி நாலு சதவீதம் வந்து தன்னுடைய பாடி வெயிட், ஒரு டன் மரமாகட்டும், ஒரு ஒரு கிலோ மரமாக ஒரு கிலோ கட்டையாகட்டும், நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து ஆக்சிஜன் மே எடுத்துக்கிறது. ஆக்சிஜன் இது எங்கேருந்து கிடைக்குது? ஆக்சிஜன் வந்து மேலேருந்து அண்டத்துலேருந்து கிடைக்குது. நாற்பத்தி நாலு சதவீதம் கார்பன் எடுத்துக்கிறது தன்னுடைய பாடி வெயிட். பாடி வெயிட்னா ஒரு நெல் பயிரோட நட்டிருப்போம், அது நூறு கிராம் தான் அந்த நெல்லுடைய இது இருக்கும், அந்த செடியினுடைய எடை, உலர் எடை. அப்போ நாற்பத்தி நாலு சதவீதம் கார்பனும் எடுத்து, கார்பன் எங்க கிடைக்குது? மேலேருந்து தான் கிடைக்குது. நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு என்ன ஆகுதுங்க? எண்பத்தெட்டு ஆகுது. மீதி தண்ணி வேணும் அதுக்கு இல்லைங்களா, ஹெச் டூ வேணும். அப்போ பன்னெண்டு சதவீதம் அதுல இருந்து எடுத்துக்கிறது. அப்ப என்ன ஆகுதுங்க? என்ன ஆகுதுங்க? நான் எண்பத்தெட்டும் ஒரு ஆறு சதவீதம், எண்பத்தெட்டும் ஒரு ஆறும், பன்னெண்டு இல்லை, எண்பத்தெட்டு ஒரு ஆறு என்ன ஆகுதுங்க? தொண்ணூத்தி நாலு ஆச்சு. மீதி நாலு சதவீதம் ரோட்ல எல்லா மரத்துக்கும் யாரும் யூரியா போட்டுன்னு இருக்கிறது இல்லை, எல்லா மரம் பச்சை பச்சைன்னு இருக்கும் இல்லைங்களா? யூரியா யாரும் போடுறது இல்லை. ஆனா மரம் மேல இருக்கிற அண்டத்துல இருக்கிற நைட்ரஜன் எல்லாம் நுண்ணுயிர்கள் வழியா எடுத்துக்க ஒரு நாலு சதவீதம் எடுத்துக்கிறது இல்லைங்க. மொத்தம் என்னாச்சுங்க? தொண்ணூத்தி எட்டு சதவீதம் எடுத்துக்கச்சு. மீதி ரெண்டு சதவீதம் தான் பூமியில இருந்து எடுத்ததெல்லாம் சாம்பலா வந்து சாம்பலா போச்சு. மேல இருந்து வந்து மேலே அப்படியே போச்சு. அண்டத்துல இருந்து கிடைச்சது விண்வெ இதுல இருந்தது போயிடுது. அதால இதுக்கு இந்த மண்ணுக்கு இவ்வளவு தொல்லை கொடுக்கணுமா அப்படின்னா அவருடைய கேள்வி. அப்ப நம்ம இதை கேட்கறவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்ப இயற்கை விவசாயம் ரொம்ப சுலபமானது, நான் போய் இயற்கை விவசாயத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க, ஆனா தோத்து போயிடுவீங்க அப்படின்னாரு. அந்த வார்த்தையும் கூட சொன்னார். எப்படி தோத்து போவீங்கன்னா, இந்த ரெண்டு சதவீதம் இருக்கு பாருங்க, தொண்ணூத்தி எட்டு ரெண்டு சதவீதம் தான் பூமியில இருந்து பொட்டாஷ் கிடைக்கிறது, மேங்கனீஸ் கிடைக்கிறது, ஜிங்க் கிடைக்கிறது, காப்பர் பிபிஎம் லெவலில் கிடைக்கும். பார்த்தா பர் மில்லியன், பத்து லட்சத்தில் ஒரு பங்கு ரெண்டு பங்கு தான் கிடைக்கும். இப்படி கிடைக்கிறப்போ அதுதான் குவாலிட்டியா எடுத்துக்குவோம் இல்லைங்களா, ரொம்ப தரமா எடுத்துக்குவோம். மேல இருந்து கிடைக்குது பாருங்க, ஈஸியா எடுத்துக்குவோம், அது ஈஸியா அசிமுலேட் பண்ணிடும். குவாலிட்டியா எடுக்கிறப்ப தான் செடி தடுமாறும். அப்பதான் பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுவன் பக்கத்துல ப-, ரசாயன வேதியியல் விவசாயம் பண்ணியிருப்பான். பக்கத்துல இந்த இயற்கை விவசாயம் பண்றவுடைய இலை செடி கொடி எல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சளா இருக்கும், செடி காஞ்சா அப்படி இருக்கும். பத்து பேர் பார்த்து சிரிப்பான், இது ஒரு இயற்கை விவசாயமா என்னமோ பண்றானே அப்படின்ட்டு. ஏன்னா மண்ணுல இருந்து எடுக்கிறது குவாலிட்டியா எடுத்து பார்க்கும். ஜிங்க் ஜிங்கா எடுக்காது. ஜிங்க் வந்து ஒரு மெட்டல் அது இல்லைங்களா, ஜிங்க் காப்பர்லாம் மெட்டல், ஜிங்க் சல்பேட்டா தான் எடுக்கும், காப்பர் சல்பேட்டா தான் இருக்கும். இதை மாத்துறதுக்கு தான் நீங்க நிறைய மண்ணுல இயற்கை இடுபொருள்களை இட்டிங்கன்னா தான் சிஇசி நடக்கும், கேட்டியான் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டி சிஇசி நடக்கும். அப்போ நடக்கிறப்ப தான் ஈஸியாக எடுத்துக்குவோம். அது எலக்ட்ரிக்கல் சார்ஜின் பேர், ப்ளஸ் சார்ஜ் மைனஸ் சார்ஜின் பேர். தாவரங்கள் ரொம்ப கெட்டிக்காரத்தனமானது, எடுத்துக்கவும். நீங்கள் அதுக்கு பூமியில் இதை பண்ணுங்க. அவன் என்ன கூட சொன்னான் அந்த வேதியியல் மண் வேதியியல் விஞ்ஞானி, உங்கள் நாடு ரொம்ப அறிவுபூர்வமானவங்க, உங்கள் பெரியவங்க. அப்போ கூட நம்ம பெரியவங்கள தான் ஒரு முத்திரை பண்ணிகிட்டே போகிறான். அறிவியல் பூர்வமானவங்க. கரம்பு அடிங்க, வண்டல் அடிங்க உங்கள் பூமியில். வண்டல் அடிச்சிங்கன்னா தான் அது அதுலேருந்து சிஇசி நடக்கும், கேட்டியான் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டி நடக்கும். அப்போ தான் நம்ம பெரியவங்க பண்ணிகிட்டே இருந்தாங்க. இது சிஇசின்னு சொல்ல தெரியாது அவங்களுக்கு, பண்ணிகிட்டே இருந்தாங்க. நிறைய இயற்கை விவசாயத்தில் வெற்றி காண முடிஞ்சுது. எதற்கு இது ஒரு அறிவியல் பூர்வமானது. இந்த அறிவியலுக்கு இது சயின்ஸ் இல்லைங்களா? இந்த சயின்ஸ் வந்துட்டு லாபி கிடையாது, கூப்பாடு கிடையாது, சொல்லிக்கிட்டே இருக்கிறது இல்லை யாரும். அப்போ இந்த சயின்ஸ் வந்து தவறான சயின்ஸு, டீமிஸ்டிஃபிகேஷன் ஆஃப் சயின்ஸ்ன்னு பேர். இந்த இந்த சயின்ஸு தவறான சயின்ஸுன்னு எடுத்துக்கிட்டு எதிர்காலத்தில் எல்லாருக்கும் நல்லா தெரியும் இது ஒரு நல்ல அறிவியல் பூர்வமானதுன்னு. எதிர்காலத்தில் நீங்கள் மண்ணை பற்றி, மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கும் மண்ணுக்கும் பாதுகாருங்க, இயற்கை விவசாயத்துக்கு வாங்க, வெற்றி பெறலாம். ரொம்ப எதிர்காலத்தில் ரொம்ப நல்லா இருக்கலாம். நம்ம நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இந்த அறிவியல் பூர்வமான விஷயங்களெல்லாம் கையில் எடுப்பீங்கன்னு கூறிக்கொண்டு, பசி நேரத்தில் எல்லாரும் இங்கே உட்கார்ந்ததால பேசிட்டே இருந்தால் அது என்ன ஏறுதுன்னு தெரியாது. அதால் நீங்கள் பொறுமையாக இருந்து கேட்டீங்க. இந்த குறுகிய நேரத்தில் எல்லோரும் இது எதிர்காலத்தில் இந்த அறிவியல் பூர்வமான விஷயத்தை எடுத்துப்பீங்கன்னு கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.